வணக்கத்திற்குரிய ஐயா சிலம்பொலி செல்லப்பனார் உள்ளிட்ட இந்த அவைக்கும் அவையினருக்கும் வணக்கம். பேராசிரியர் பெருந்தகை காத்தா திருநாவுக்கரசர் ஐயா அவருடைய பண்பாடு பற்றி பேச வேண்டும் என்பது எனக்கு பணிக்கப்பட்டிருக்கிற நிலை. நான் மாணவராக இருந்த பொழுது அவரை பல முறை இங்கே சந்தித்திருக்கிறேன். அவரை நான் நினைக்கிற பொழுது இன்னொரு முகம் சிரித்து கொண்டே என் முன்னால் வருகிற முகம் மாநில கல்லூரி பேராசிரியர் டாக்டர் ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் வேதவந்தனுடைய சகலர் அவர். அவர்தான் தன்னுடைய புல்லட் மோட்டார் சைக்கிளில் அவரை அழைத்து கொண்டு வருவார். எங்கே சென்றாலும் அவர்தான் அழைத்து கொண்டு போவார். மீண்டும் கொண்டு போய் வீட்டிலேயோ உலகத் தமிழாட்சி நிறுவனத்தில் விடுவார். அப்படி இங்கே வருகிற பொழுது அவரிடம் நான் உரிமையாக அவர் என்னை கிண்டல் செய்வார். நான் செய்கிற பொழுது இடையிலே இருந்து சிரித்து கொண்டே இருந்தவர் பேராசிரியர் ராஜேந்திரன். அந்த முகம் இன்னும் என்னால் மறக்க முடியவில்லை. என்ன சோகம், இரண்டு பேருமே பணியில் இருக்கிற போது இறந்தார்கள் என்பதுதான் சோகம். இதையெல்லாம் கண்ணால் பார்க்கிற ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டது. அப்படி நான் இங்கே இருக்கிற பொழுது ஒரு முறை சொன்னார், நீ என்ன சுற்றி கொண்டே இருக்கிறாயே, என்ன ஆராய்ச்சி என்று கேட்டார். நான் சொன்னேன். அதை கொஞ்சம் கிண்டல்லாம் பண்ணார். அப்புறம் குரு மாதிரியே நீ சிஷ்யன் இருக்கிறப்பா, நீ என்ன பண்ண போறேன்னார். அப்புறம் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வாங்கன்னார் வீட்டுக்கு. நான் போனேன். ஒரு சாதாரண நோட்டு எடுத்துகிட்டு போனேன். நீ இப்படியே தானே இருக்கிறேன்னாரு. அப்புறம் ஒரு பழைய வெள்ளைத்தாள்கள்லாம் அவர் எடுத்து கொடுத்தார். பேராசிரியர் சுந்தரமூர்த்தி அவர்கள் சொன்னது போல அவர் பேச ஆரம்பித்தார். திடீரென்று இப்படி கையை இந்த பக்கம் சுடுக்குவார், இல்லை இப்படி சுடுக்குவார். பதினஞ்சு நிமிஷத்துக்கு கூட கண்ணை மூடிட்டார்னா அருவி கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆங்கில நூல்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இதெல்லாம் நீ பார்க்கணும், இங்கெங்கே இந்த குறிப்பு இருக்கு என்று. நான் கிட்டத்தட்ட ஒரு எழுபது பக்கம் எழுதி முடித்தேன். ஒரு மணி ஆயிற்று. அப்போ ஒரு மூன்று மணி நேரம் அவ்வளவு கருத்துக்களை தன் உள்ளே வைத்துக்கொண்டு நினைவாற்றலோடு சொல்லுகிற ஆற்றல் பெற்றவர் தான் பேராசிரியர் காத்தா திருநாவுக்கரசர் அவர்கள். அது மட்டுமல்ல, அவ்வளவு பெரிய பேராசிரியர் என்னை போன்ற ஒரு சாதாரண மாணவனை வீட்டுக்கு அழைத்து உணவு கொடுத்து இதையெல்லாம் எனக்கு சொல்ல வேண்டும் என்று கட்டாயமில்லை. அந்த பண்பாளர் தான் பேராசிரியர் காத்தா திருநாவுக்கரசு அவர்கள். அதற்கு பிறகு அவரை நான் அழகாக உரிமையோடு ஒரு அழைத்து ஒரு விருது கொடுக்கிற வாய்ப்பு கிடைத்தது. மூவா முத்தமிழ் மன்றம் என்று ஒன்றை வைத்திருந்தோம். நான் ஒரு தொண்டராக இருந்து மூவாவுடைய எண்பத்தி எட்டு நூல்களையும் மாதந்தோறும் அதை ஆய்வு செய்து கொண்டிருந்தோம். சு திருநாவுக்கரசு முன்னர் எழுதியவர் வந்திருக்கிறார். அப்போ ஒரு முடிவெடுத்தோம், மூவாவை பற்றி ஆய்வு செய்தவர்களுக்கு விருது கொடுக்கலாம். அப்போ ரெண்டு பேர் விருது பெற்றிருந்தார்கள். ஒருவர் பேராசிரியர் காத்தாத்தி அவர்கள், இன்னொருவர் மாநில கல்லூரி பேராசிரியர் நா பிச்சைமுத்து அவர்கள். இரண்டு பேருக்கும் வீட்டிலே சென்று அழைத்து அந்த விருது கொடுத்த பொழுது அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார். ஏனென்றால் மூவா பேர்ல ரொம்ப மதிப்புடையவர் பேராசிரியர் காத்தா திருநாவுக்கரசு அவர்கள். ஏன்னா அந்த அறவாழி என்கிற அந்த ஒரு நூலை நீங்கள் படித்தாலே தன்னுடைய குருபிரான் மேல அவர் எவ்வளவு அன்பு வைத்திருந்தார். அவருக்கு மூவா எழுதிய கடிதங்களை வைத்துக் கொண்டே அந்த அன்பை எடுத்துக்கொள்ளலாம். அந்த ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தது அவர் பேசியது. அது மட்டும் இல்லாமல் இரண்டு கூட்டங்களுக்கு மூவா பற்றி பேச அந்த எல்எல்ஏ பில்டிங் அழைத்த அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நினைவில் இருக்கின்றன.